வணக்கம். நாமக்கலுக்கு அப்புறம் அடுத்தது எங்கே ஈவெண்ட் போடலான்னு கேட்டேன். என் டீம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வேலூருக்கு போங்கன்னு. வேலூரில் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு ஓல்டு ஃபேமிலி கனெக்ஷன். வேலூரில் தான் எங்கள் அப்பா உருஸ் காலேஜில் படித்தார். அந்த வேலூரில் ஈவெண்ட் போடுறேன்னு நினைக்கிறச்ச எனக்கு பெருமையாக இருக்குது. ஜூலை 20ஆம் தேதி, 21ஆம் தேதி 2 நாள் ஈவெண்ட்டு வேலூரில் இருக்கும். யாரெல்லாம் வேலூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஜிமெயில் ஐடி இருக்குது, அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிவிடுங்க. நாமக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா லாஸ்ட் மினிட்ஸில் நிறைய பேரை நாங்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மெயில் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Peter லிஞ்சை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். பீட்டர் லிஞ்சோட எப்படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பல விஷயங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அவர் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஃபண்ட் மேனேஜர். ஒரு ஃபண்ட் ஹவுஸில் எப்படியெல்லாம் நேற்று இன்வெஸ்ட்மெண்ட் நடக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்லிகிட்டு இருந்தார். அதை மாடர்ன் டைம்ஸ் இன்டர்பிரேட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நான் மாற்றி சொல்லிகிட்டு இருந்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த active fund and passive fund difference சொன்னேன் உங்களுக்கு. அண்ட் நம்மளுக்கு பேசிவ் ஃபண்டே பெட்டர் அப்படிங்கிறதையும் சொன்னேன். இன்னொரு பாயிண்ட் அவர் சொல்கிறது என்னென்னா, இந்த பேசிவ் ஃபண்ட்லேயே வந்து வெளிநாட்டு ஃபண்ட்ஸு ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறாரு. இந்தியாவில் ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப கம்மி. நாஸ்டாக்ல இருக்கிறது ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ். அதாவது என்ன பண்ணுன்னா இந்த ஃபண்டு வந்து மற்ற ஃபண்ட்ஸு நாஸ்டாக் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கிறாங்க. அதே மாதிரி S&P 500 ஃபண்டுங்கிறது ஒன்றே ஒன்று தான் இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், மோத்திலால் S&P 500. But இந்தியாவில் இந்த மாதிரி ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல என்ன ப்ராப்ளம்னா, அட் சம்டைம்ஸ் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி வந்து இவங்களை நிறுத்தி வச்சிடுறாங்க. இதுக்கு மேலே நீங்கள் இந்த ஃபண்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த மோத்திலால் ஃபண்டில் ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ கவர்மெண்ட் இன்டர்வென்ஷனில் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்க சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து இன்னைக்கு ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. அடுத்தது நம்ம பேச நினச்சது வந்து, அப்போ வந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போய் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல தப்பே கிடையாது. உங்களுக்கு நான் வந்து அமெரிக்கன் ஃபண்ட்ஸை பற்றி பேசியிருக்கிறேன், ஜாப்பனீஸ் ஃபண்ட்ஸை பற்றி பேசியிருக்கிறேன், அமெரிக்கன் அண்ட் ஜாப்பனீஸ் ஃபண்ட்ஸை பற்றி பல இடத்துல பல நேரங்களில் நான் பேசியிருக்கேன். இந்த அமெரிக்கன் அண்ட் ஜாப்பனீஸ் ஃபண்ட்ஸ் வந்து ரொம்ப கிளியராக வந்து ஒரு டைவர்சிஃபிகேஷன் ஸ்ட்ராட்டஜி. சில டைமில் வந்து நான் ஸ்வீடனை பற்றியும் பேசியிருக்கிறேன். அதனால் நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, எந்த ஃபண்டு எந்த நேரத்தில் எந்த கண்ட்ரியோட பிஸ்னஸ் நல்லா போகுங்கிறத பார்த்து அந்த ஃபண்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது லாங் டேர்மில் ரிசல்ட்ஸ் கொடுக்கும். சம்டைம்ஸ் இந்தியன் மார்க்கெட் வீக்காக இருக்கும்போது நீங்கள் வெளிநாட்டிலையும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பண்ணணும். அதை தான் அவர் சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, எமர்ஜிங் மார்க்கெட் ஃபண்ட்ஸுங்கிற வார்த்தையை சொல்கிறாரு. 1930ஸ்லேருந்து அந்த புஸ்தகம் எழுதுகிற வரைக்கும் எமர்ஜிங் ஃபண்ட்ஸில் at times has perform better than even the American S&P 500ங்கிற. But நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறச்ச ஒன்று ஒன்றையும் டாலர் ரிலேட்டட் டேர்ம்ஸில் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ டாலரை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணுறச்ச டாலர் ஸ்டாக்ஸை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா டாலரில் தான் வந்து வேர்ல்டு கரன்சி மீட் ஆகும். நம்ம ரூபாங்கிறது டாலருக்கு அகேன்ஸ்டாக விழுந்துட்டே போகும். டாலர் அகேன்ஸ்டாக ரூபா விழுந்துக்கிட்டே போகிற சமயத்தில் எந்த ஸ்டாக்கெல்லாம் டாலரோட ட்ரேட் ஆகுதோ அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் பெட்டராக இருக்கும். ஸோ நீங்கள் டாலர் ரிலேட்டட் ஸ்டாக்ஸை நீங்கள் கவனிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் நான் வந்து அட் டைம்ஸ் வந்து ஃபார்மா அண்ட் ஐடியை உங்களுக்கு போர் அடிக்கிற அளவுக்கு சொல்லியிருப்பேன். அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு வெளிநாட்டில் ஒரு போர்ஷன் ஆஃப் the ஸ்டாக்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். உங்கள்கிட்ட சப்ஸ்டான்ஷியல் பணம் இருந்ததுன்னா உடனே என்ன ஆகுதுன்னா, நான் வந்து 5000 ரூபா போடுறேன், 10,000 ரூபா போடுறேன் வெளிநாட்டிலனா போட முடியாது. ஒரு வருஷத்தில் 4லேருந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் போடலைன்னா வெளிநாட்டு டைவர்சிஃபிகேஷன் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அப்போது இந்தியாவில் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு போர்ஷனில் வந்து ஃபாரின்ல இருக்கிற ஸ்டாக்ஸ் இருக்கிறதையும் கோல்டையும் தான் நம்பி நம்ம டைவர்சிஃபை பண்ண முடியும். ஏன்னா கோல்டுங்கிறது ஃபாரின், ஏன்னா இந்தியாவில் கோல்டே ரெடியாகிறது இல்லை. அடுத்தது நம்ம போர்ட்ஃபோலியோவில் டாலரில் ஏர்ன் பண்ணுற கம்பெனிஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு மார்க்கெட்டுங்கிறது கரெக்டாக இருக்குங்கிறது அவர் கருத்து. அடுத்தது மார்க்கெட்டு எது மாதிரி எந்த பொசிஷனில் மார்க்கெட் இருந்தாலும் அண்டர் வேல்யூட் ஸ்டாக்ஸுங்கிறது ரொம்ப கிளியராக இருக்கும். அந்த மார்க்கெட்டில் அண்டர் வேல்யூட் ஸ்டாக்ஸ் தேடுறதுங்கிறது ஒரு பெரிய கலை. அதுக்கு நீங்கள் நிறைய படிச்சிருக்கணும். அண்ட் ஓரளவு உங்களுக்கு மேக்ரோ எக்கனாமிக்ஸும் தெரியும். ஈவன் இந்த மார்க்கெட்டு வேறு மார்க்கெட் வந்து ஆல் டைம் ஹையில் இருக்கும்போது 1-2 ஸ்டாக்ஸு டெஃபினட்டாக வந்து வேல்யூ பையாக இருக்கும். இந்த வேல்யூ பை ஸ்டாக்ஸை தேடுறதே உங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். இந்த விஷயத்த நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். இந்த அண்டர் வேல்யூட் ஸ்டாக்குங்கிறது எப்போ எங்கே எந்த இடத்துல இருக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. அடுத்தது மார்க்கெட் கரெக்ஷன்ஸுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மார்க்கெட் கரெக்ஷன்ஸே வராதுன்னு நம்ம நினைக்கிறச்சு தான் உங்களுக்கு மார்க்கெட் கனெக்ஷன்ஸ் வரும். இப்போ வந்து யாரும் மார்க்கெட் வந்து 24,000 தாண்டிடுச்சு, மார்க்கெட் கரெக்ஷனே வராதுன்னு நினச்சிக்கிட்டு தான் பல பேர் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி சமயத்தில் தான் டீப்பாக ஒரு மார்க்கெட் கரெக்ஷன் வரும். இந்த சமயத்தில் கரெக்ஷன் வரச்ச என்ன ஆகும்னா, யாரெல்லாம் ஸ்டாக் வாங்க மாட்டாங்களோ, யாரெல்லாம் ஸ்டாக்கை விற்க மாட்டாங்களோ, ஸ்டாக்கு என்ன ஸ்டாக் வாங்கணும்னு எல்லாம் துரத்திட்டு இருக்கிறவங்க இதே ஒரு 5000 பாயிண்ட்டு கீழே இறங்கிடுச்சுன்னா எல்லாரும் காணாமல் போயிடுவாங்க. மார்க்கெட்டில் அது மாதிரி நிறைய வாட்டி ஆயிருக்குது. வேர் ஸ்டாக் ப்ரைஸ் கீழே விழுந்து மார்க்கெட்டில் எல்லாருமே ஓடி போனது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால் மார்க்கெட் கரெக்ஷன்ஸ் வரச்ச நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணணும். சம்டைம்ஸ் நீங்கள் வாங்கின ஸ்டாக்கு 50% கீழே கூட இறங்கும். 50% கீழே இறங்கினா கூட நீங்கள் தைரியமாக வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். இதுதான் அவர் சொல்ல வர்றார். சம்டைம்ஸ் நீங்கள் எல்லா ஃபண்டுலேயும் உட்காந்துக்கிட்டு எந்தெந்த ஸ்டாக் எந்தெந்த ஃபண்டில் இருக்குன்னு தேடி எடுத்து பார்த்து ரிசர்ச் பண்ணி போட்டிங்கன்னா, அந்த இடத்துலேருந்து சல்லடை போட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டாக்ஸ் நிச்சயமாக கிடைக்கும். அந்த ஸ்டாக்ஸை நீங்கள் கன்சிடர் பண்ணிங்கன்னா உங்கள் ரிட்டர்ன் நல்லாயிருக்கும். இது எப்படின்னா காம்படிட்டரை பார்த்து காப்பி அடிக்கிற மாதிரி தான். இப்போ easiest way to find out, இருக்கிற எல்லா பெரிய ஃபண்ட்ஸையும் எடுத்து அவன் எந்த ஸ்டாக்கில் போட்டிருக்கான்னு பார்த்து அந்த வேல்யூவேஷன்ஸ் பார்த்து உங்கள் மெட்ரிக்ஸில் ஃபிட் ஆச்சுன்னா நீங்கள் நிச்சயமாக அந்த ஸ்டாக்கை எடுக்கணும். ஒரு கம்பெனியோட ப்ராடக்ட் நல்லா விற்கிறதுங்கிறது ஒரு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் இண்டிகேட்டர். அந்த கம்பெனி சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, நம்ம போய் வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் ஓடி போனீங்கன்னா கரெக்டாக வாங்கலாம் அந்த ஸ்டாக்கை. ஆனால் அந்த ஸ்டாக்கு கரெக்டான வேல்யூவில் இருக்கா, அந்த ஸ்டாக்கோட ஃபைனான்சஸ் என்ன சொல்லுது, அந்த ஸ்டாக்கோட ப்ரமோட்டர்ஸ் என்ன சொல்கிறான்னு தீராமல் ரிசர்ச் பண்ணாமல் போனீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் மாட்டிப்பீங்க. ஆல்வேஸ் ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட்டை எவ்வளோ சிம்பிளாக வைக்க முடியுமோ வைங்க. இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, சிப் ஸ்டாக்ஸ் ஏதாவது சொல்லுங்க. ஏன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஸ்டாக்ஸ் சூப்பராக போயிட்டுருக்கிறதுனால இன்றைக்கி நீங்கள் சிப் ஸ்டாக்ஸை பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த குதிரை கேட்டை திறந்து ஓடி போனது, ஓடி போன குதிரையை நீங்கள் பிடிக்க முடியாது. அண்ட் அடுத்தது எனக்கும் சரி உங்களுக்கும் சரி, சிப்பு எப்படி டிசைன் பண்ணணும்னு தெரியாது, டெக்னாலஜி எப்படி மாறப்போகுதுன்னு தெரியாது. அதனால நம்ம ஹை எண்டு ஸ்டாக்ஸ் வாங்கினோன்னா நம்ம தான் மாட்டுவோம். அதனால் ஃபேடை சேஸ் பண்ணாதீங்க. இப்போ மார்க்கெட்டில் என்ன ஃபேடு, என்விடியா ஃபேடுனா என்விடியாவை பின்னாடி போகாதீங்க. உங்களுக்கு எந்த பிஸ்னஸ் புரியுமோ அந்த பிஸ்னஸ் பின்னாடி போங்கங்கிறது தான் பெரிய அட்வைஸ் கொடுக்குறாரு. அவருக்கு ஃபாஸ்ட் ஃபுட் பிஸ்னஸ் ரொம்ப புரியும். அண்ட் அதுவும் ரொம்ப ஈஸி, கால்குலேட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிள். அதனால் ஃபாஸ்ட் ஃபுட் ஸ்டாக்ஸை அவர் டைமில் அவர் நிறைய வாங்கினார். இந்தியாவில் ஜூபிலியன் ஃபுட்ஸை தவிர பெரிய ஃபாஸ்ட் ஃபுட் ஸ்டாக்ஸ் கிடையாது. உடனே நான் பீட்டர் லிஞ்ச் படித்தேன், அதனால நான் ஜூபிலியன்ட் வாங்கினேன்னு வாங்கினீங்கன்னா நிச்சயமாக நஷ்டத்தை பார்த்துருவீங்க. உங்களுக்கு எந்த ஸ்டாக்கு புரியுதோ, எந்த ஸ்டாக் பிடிக்குதோ அதை வாங்குங்க. மற்றபடி நீங்கள் ஒன்றுமே வாங்காமல் இருக்கிறதே நல்லது. எப்போதுமே அண்டர் வேல்யூட் ஸ்டாக்கு வந்து தேடி கண்டுபிடிச்சி வாங்கிறதுங்கிறது ரொம்ப உச்சிதம். அதை மட்டும் வாங்குங்க. அண்ட் கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணுன்னா ஒரு டைவர்சிஃபைடு இண்டெக்ஸ் ஃபண்டும் ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டோடு நிறுத்திக்கங்க. இன்றைக்கி நீங்கள் ஸ்மால் கேப் ஃபண்ட் வாங்கினா வரும்போகிற 12 மாதத்தில் நிச்சயமாக வருத்தப்படுவீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.